திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கூட்டம்னா அவ்வளோ கூட்டம், என்னென்ன தெரியல. போட்டு டபு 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 டபுன்னு கதவை தட்டுறாங்க. கதவை திறந்தா போட்டா போட்டி போட்டுன்னு அப்பா காலில் விழுறாங்க. நீங்க எங்க கிராமத்துல வந்து வாசிக்கணும், என்னால இவ்வளவுதான் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு இப்படி கொட்டுறாரு. 5 லட்சம் ரூபாய். ராத்திரி 10 மணி 9 மணிக்கு ஆரம்பிச்சா காலம்பர 3:30 4 வரைக்கும் வாசிப்பார். அவருக்கு வர பொன்னாடைகள்லாம் சட்டை தைச்சு போட்டு அவங்கள்ட்டே காமிப்பேன். நான் தூங்கி எழுந்தும் போது கூட அவர் அப்படிதான் இருப்பாரு. அந்த விபூதி குங்குமத்தை விடவே மாட்டார். கடல்ல இருக்கிறவன் ஒரு ஓரமா நிறுத்தினாக்கா உள்ளே யாரு குன்னக்குடி சாரா அப்படின்னு கேட்பான்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
வாஜ்பாய் அவரோட வீட்டுல ப்ரோக்ராம். 2 பேரும் 2 பக்கம் உட்காந்து நீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வயலின்ல எப்படி வாசன்னு எனக்கு சொல்லி ஆகணும்னு.
உங்கள் அபிமான தங்கமயிலில் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 6000 ரூபாய் வரை தள்ளுபடி பெற்றிடுங்கள்.
நம்ம அப்துல் கலாம் சார் வந்து என்ன வைத்தியநாதன் இது இது என்ன இது என்னன்னு ஒண்ணு ஒண்ணா எடுத்து அப்பா இந்த செப்டம்பர் செத்து பண்ணானா அடுத்து போகுது. அந்த வார்த்தை சொல்லக்கூட எனக்கு.
20லேருந்து 25 படங்கள் தான் அப்பா இசையமைச்சிருப்பாங்க. அந்த 68ல இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 80கள் வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த தொடக்கத்து வரைக்கும் இருந்தாங்க, இசையமைச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் கம்மியான குறைவான படங்களுக்கு அப்பா இசையமைச்சாங்க? ஏன் நிறைய கமர்ஷியல் படங்களுக்கு அப்பா போல?
நமக்கு அவ்வளவு வந்தது நம்ம பண்ணினாங்க அப்பா.
ஆனா எல்லா பாடல்களுமே நல்ல ஹிட் இல்ல
ஈட்டு தான் இருந்தாலும் நிறைய பாலிடிக்ஸும் இருக்கு, இருந்தது, நிறையவே இருந்தது.
இருந்தது, எதிர்கொண்டாங்களா? ஓ,
கொஞ்சம்லாம் இல்லை, நிறையவே இருந்தது. அவ்வளோதான். அது
மேபி ஏபி ஐயா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா இன்னும் நிறைய படங்களுக்கு சேர்ந்து பண்ணியிருப்பாங்க இல்லையா?
டெஃபினட்டாக அப்பா தான் பண்ணியிருப்பாங்க.
அவர் அதை எதிர்பாராத மரணம் வந்து அது ஏன்னா அவர் கண்டிப்பா இன்னொரு 10 வருஷம் இயக்கியிருப்பாங்க இருந்திருந்தாங்கன்னா.
இந்த இருந்திருந்தா கண்டிப்பாக இன்னொரு ஒரு 10-15 படம் டெஃபினட்டாக பண்ணியிருப்பாங்க.
ஓ, அப்ப அப்பாவுக்கு அது
நமக்கு பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை, வந்ததுக்கு பண்ணினாங்க.
ஏன்னா இப்போ பாருங்களேன், அதே காலகட்டத்துல mgr ஐயா வந்து சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி வருஷம் 77ல வந்த படம் நவரத்னம்.
ஆமாம்
இங்க வந்து sivaji ஐயா வச்சு மனிதனும் தெய்வம் ஆகலாம் படமும் பண்றாங்க. ரெண்டு பெரிய ஹீரோஸ் வச்சுமே அப்பா இசையமைச்சிருக்காங்க அவங்க படங்களுக்குமே.
ஆமாம்,
ஏபி ஐயாவோட படங்கள் எல்லாமே பெரிய பெரிய வெற்றி தான். அந்த பாடல்கள் குறிப்பிட்டாங்க.
எல்லாமே ஹிட்டு
தெய்வம்ல எல்லா பாட்டுமே ஹிட்டு சொன்ன மாதிரி எல்லாரும் வச்சு பண்ணது.
ஹிட்டு.
அதனால தான் அந்த கேள்வி வந்தது.
அதே திருவருள்னு இன்னொரு படமும் பண்ணாரு நம்ம ஏவிஎம் ராஜனும் ஜெயாமா நடிச்சாங்க.
ஸோ அந்த பாலிடிக்ஸ் அப்பா ரொம்பவே எதிர்கொண்டாங்க அந்த காலகட்டத்தில்.
ஆமாம், டெஃபினட்டாக.
ஸோ அதனால வந்து சரி ஓகே நமக்கு என்ன இருக்கோ அது போதும் அப்படின்னு.
அவர் அதுக்காக அவர் இது பண்ண மாட்டார், அடுத்தடுத்து போயிட்டே இருப்பார் அவர் பாட்டில்.
அப்பா பார்த்த உடனே அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லுவாங்களே, பார்த்த உடனே டக்குன்னு ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு இருக்கும். இப்போ நம்ம முதல் முதல்ல உங்ககிட்ட கேட்டேன் அப்பாவோட முகம் பரிச்சயம் கேட்கறதுக்கு. ஆனா அவரை அந்த முகத்தை எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அது காரணம் வந்து அவருடைய உடை, அவருடைய அந்த நெத்தி முழுக்க இருக்கிற அந்த விபூதி அண்ட் குங்குமம், அவர் அணியிற ஆபரணங்கள்.
அதான் ஃப்யூச்சர்லலாம் அவருக்கு வர பொன்னாடைகள்லாம் வந்து சட்டை தைச்சு போட்டு அவங்கள்ட்டே காமிப்பேன். நான் போட்டுருக்கேன், நீங்கள் கொடுத்த பொன்னாடைய
இதுவும் நமக்கு அதாவது தச்சு போடுற பழக்கம் உண்டு இல்லையா ஐயாக்கு?
போட்டு காமிச்சிருவார். நான் போட்டுருக்கேன் உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னுட்டு. ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தபோது மேடையில் வந்து அப்பாவோட செப்பலை காணோம், கீழே இறங்கி படுது, செப்பலை காணோம். சின்ன பையன் நடந்தே வந்திருக்கார். அதுக்கப்புறம் தூத்துக்குடியிலேருந்து ஃபோன் பண்ணுறேன், நான் பூஜையில் வச்சு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், உங்கள் பாதம் நீங்க வச்சு அப்படின்ட்டு யாரோ ஒருத்தர் மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு
எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடந்திருக்கு. எவ்வளோ இதுனாலும் முதல்ல யார் புக் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் போவார். அதுக்கப்புறம் நீ
கூட எவ்வளவு கொடுத்தா கூட இல்ல இதுதான்.
அது என் கண்ணுக்கு எங்களுக்கு தெரிஞ்சே நிறைய வந்து அதெல்லாம் அவர் போனதே கிடையாது. ஃப்ரெண்டோட டாக்டருக்கு கல்யாணம் சொல்லிட்டு அவங்க அந்த காலத்து ஃப்ரெண்டு, அவர் இப்போ இதுவாக தான் இருக்காரு. அந்த காலத்தை பேசிட்டு இருந்தாங்களாம், நீ என் பொண்ணுக்கு கல்யாணம்னு நீ வாசிப்பியாடான்னு. நான் வாசிக்கிறேன், நான் அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ணது. அதுக்கப்புறம் அப்பா எவ்வளோ ஃபேமஸ், அது பொண்ணு கல்யாணம் சொன்னபடி நான் வாசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அதே கச்சேரிக்கு அந்த காலத்தில் நான் வந்து இவ்வளோ தரேன் அவ்வளோ தரேன், இல்லை 2 லட்சம் தரேன் 3 நான் ஒத்துன்ட்டேன். அங்கே தான் பண்ணேன். இவர் செலவு பண்ணிட்டு போய் பண்ணிட்டு வந்தது. <laughs> அந்த மாதிரி நட்புக்கு நிறைய அந்த மாதிரி கச்சேரி. அதே மாதிரி ஒரு விவசாயி ஒரு நாளைக்கு காலையில் பார்த்தா கதவை திறக்கிறோம், ஒரு மூட்டை மாதிரி வச்சு நிற்கிறா அவத்த. என்ன பார்த்தா அதில் 3 பைசா 5 பைசா 10 பைசா இருக்கா 10 ரூபா 2 ரூபா என்னெல்லாமோ இருக்குது. அப்படியே கொட்டுறான். என்ன நீங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து வாசிக்கணும், என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு அப்படியே கொட்டுறா. அவளோட பாசத்தை பார்த்துட்டு அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டார். என்னைக்கு இதுன்னா நான் அப்புறம் ஃப்ரீயாக என்னைக்கு இருக்க பார்த்து இப்போ வந்தால் பரவாயில்ல, இல்லை நீங்கள் வந்தாலே போதும் ஊருக்கு, இது அப்படியே நீ வச்சுக்கோ அவங்களோட இதுக்குன்ட்டு இவர் செலவு பண்ணிட்டு பக்கவாத்தியக்காரங்களுக்கு இவர் பணம் கொடுத்து அங்கே போய் கச்சேரி பண்ணிட்டு வந்தார் கிராமத்தில்.
அந்த அளவுக்கு மக்களோட அன்பு இருந்திருக்கு அவர் மேல இல்லையா?
ஆமாம்மா, கார்ல வயலின்லாம் ஃபிக்ஸ் பண்ணிப்பார் அவர். அப்போ புதுசாக வச்சுப்பார் கார், கோல்டன் கலர் கார்ல 7 சொர மாதிரி 7 வயலின் இருக்கும் அதில்.
காருக்குள்ள
ம். அந்த மாதிரி வச்சு ஒரு கடல்ல இருக்கிறவன் ஒரு ஓரமா நிறுத்தினாக்கா உள்ளே யாரு குன்னக்குடி சாரா அப்படின்னு கேட்பான். அதாவது வயலின்னாலே குன்னக்குடி சார்.
குன்னக்குடி அந்த போஸ்ட் தான். வயலினோட அவர் இருக்கிறத பார்க்கும்போது எல்லாருக்குமே ஏதோ இதுக்காக இவர் பிறந்த மாதிரி இருக்கும், இவரு தான் அதுக்கு பிராண்ட் அம்பாசிடர்.
<laughs> அதான் அவங்க ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கு அப்போ பாட்டு நடிச்சுன்னு இருக்கும்போது அப்பா பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்த நேரத்துல இதே மாதிரி தான் ராகங்களை பத்தி அவங்களுக்கு ரொம்ப மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டு. நிறைய ராகங்களை பத்தி இது எப்படி சார் அப்படி சார் எல்லாம் கேட்டு எல்லாம் பேசிப்பாங்க. அவங்க சிஎம் ஆன உடனே முதல்ல அன்னைக்கே அப்பாவை ஏலிசை நாடக மன்றம் சேர்மனா போட்டதோட மாத்திரம் இல்ல, ராக ஆராய்ச்சி மையம் இதை ஆரம்பிச்சா அதுக்கும் அப்பாவை சேர்மனா போட்டாங்க. அந்த அதெல்லாம் மறக்க வயலின் இசை கலாநிதி அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் அவங்க கொடுத்து பெருமைப்படுத்தினாங்க.
அப்பா மேல ரொம்ப பிரியமா உங்களுக்கு இல்லையா?
ஆமாம் ஆமா. <laughs> அதான் இந்த ஒரு சின்னது வைர வயலின் மாதிரி அது கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு அவருடைய முதல் ஸ்டூடெண்ட்டு நான் கொடுக்கறது தான் பொருத்தமா இருக்கும்னு கொடுத்தாங்க. <laughs> 4 சாங் பாடியிருக்காங்க.
பக்தி பாடல்கள் பாடியிருக்காங்க ஐயா, 4 சாங் பாடியிருக்காங்க. பட்டு துணி வந்து அப்பா வந்து பொன்னாடைகள்லாம் ஷர்ட்டை தைச்சிட்டு அவங்க கிட்டே காட்டுவாங்கன்னு சொன்னீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து அவர் நெத்தியில இருக்கிற அந்த விபூதியும் அந்த குங்குமமும். ஸோ அது எந்த காலத்துல இருந்து அவர் அதை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்பா?
அது என்னமோ சொல்லுவார், சின்ன வயசுல ஏதோ இந்த குன்னக்குடியில குளத்தங்கரையில அங்க போனதாகவும் யாரோ ஒரு பெரியவர் வந்து சொன்னதாகவும் அந்த 6 இதுவா எட்டுக்கோ அப்படின்னு சொன்னதாக, அப்புறம் இங்க யாரோ ஒரு ஒரு இவர் மாதிரி முனிவர் மாதிரி வந்து ஏதோ சொன்னார். உடனே இது சின்ன பையன் தான் தெரியாது, அப்போ எங்க தாத்தாவை கூட்டிட்டு வந்தார். அப்பா இங்கே தான் நின்னார், இங்கே தான் என்னை இப்படியெல்லாம் பண்ணிக்க சொன்னா அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா இந்த மாதிரி யாருமே இல்லை அங்கே. யார் வந்து சொன்னான்னு இன்னி வரைக்கும் தெரியாது. அது அவர் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
ஸோ அப்ப கடைபிடிச்சவங்க இறுதி வரைக்கும் அப்பா அப்படி அது இல்லாம பார்த்ததே கிடையாது யாருமே.
ஆமா, கண்டிப்பா.
இல்ல மக்கள் வந்து நிச்சயமா அது நெற்றியில அந்த விபூதி இல்லாம அந்த குங்குமம் இல்லாம
தூங்கி எழுந்துக்கும்போது கூட அவர் அப்படித்தான் இருப்பாரு.
நான் நினைச்சேன் சரி வீட்லயே அப்பா அப்படி இல்லாம இருப்பாங்கன்னு நினைச்சேன். இல்ல.
அது அந்த விபூதி குங்குமத்தை விடவே மாட்டார். ராத்திரி வர்றாரு இல்லையா? வந்து முடிஞ்சோனே ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே படுத்துப்பாரு. அதனால எழுந்துக்கும்போது அப்படியே இருக்கும். அவர் வந்து தூங்குறாருன்னே தெரியாது. நான் எப்ப பார்த்தாலும் ஏதோ முழிச்சுண்டு, காலாட்டிண்டு, இப்படி படுத்துண்டு ஏய் ஏய்ன்னு கூப்பிட்டுட்டு இருப்பாரு, இப்படி பண்ணிட்டுருப்பாரு. இந்த ராத்திரி தூங்கி காலம்பற எழுந்தோம் அந்த கணக்கே கிடையாது. 5 நிமிஷம், 10 நிமிஷம் அந்த மாரி தான்.
குட்டி தூக்கம்.
உடனே எழுந்துட்டுருவாரு. ரொம்ப அப்படி ரொம்ப தூங்கியெல்லாம் நாங்க பார்க்கவே முடியாது. நம்ம எப்பயாவது எழுந்தா கூட அவர் பாட்டுல முழிச்சுன்னு காலாட்டின்னு ஏதோ பேசின்னு இருப்பாரு.
மூணாவது விஷயம் இந்த ஆபரணங்கள், நகைகள், அவர் கையில மோதிரங்கள் அதெல்லாமே.
அது ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
டாலர் டாலரா டாலரா இருக்கிறதெல்லாம் அவர் பண்ணது.
ஆமா.
கங்கணம் இதெல்லாம் அவர் பண்ணிண்டது. மிச்சபடி எல்லாமே அவார்டு தான்.
அவார்டு தான் வந்தது. அது ரொம்ப பிடிக்கும் அப்பாக்கு, நகைகள் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
நீங்க கிண்டல் பண்ணுவீங்களா?
அலங்கார பிரியர் தான்.
அந்த காலகட்டத்துல சினிமால இருந்தவங்களோ இல்ல அவரோட நண்பர்களையோ இந்த தோற்றத்துக்கு என்ன சொல்லி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? நீங்க பாத்திருக்கீங்களா?
நம்ம அப்துல் கலாம் சார் வந்து நகை என்ன வைத்தியநாதன் இது இது என்ன இது என்னன்னு ஒண்ணு ஒண்ணா எடுத்து பார்த்துட்டு இருந்தாரு கச்சேரி.
அப்படியா?
நானும் போயிருந்தேன். நான் ஒரு வாட்டி போயிருந்தேன். போகும்போது அவர் தெய்வம் தான். அவ்வளோ சாதாரணமா அவர் அப்படி பேசிட்டு இருந்ததெல்லாம் மறக்கவே முடியாது. அப்துல் கலாம் சார். அப்பாவோட நான் அப்போ டெல்லி கச்சேரிக்கு போயிருந்தேன். அந்த மாதிரி இந்த மாதிரி இவர் வாஜ்பாய் அவரோட இதில் வீட்டில் ப்ரோக்ராம் நடந்தது. அத்வானி சார் வந்து 2 பேரும் 2 பக்கம் உட்காந்து நீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வயலின்ல எப்படி வாசன்னு எனக்கு சொல்லி ஆகணும்னு இவர் இப்படி கேட்குறாரு, இவர் இப்படி கேட்குறாரு. 2 பேரும் என்னமோ இந்த குழந்தைகள் பேசுகிற மாதிரி. அதெல்லாம் ஒரு பெரிய இதுதானே.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டரே அது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. நான் பாட்டில் இப்படி ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். கம் நீ இங்க வந்து நில்லு அப்படின்னு அவர் கூப்பிட்டு தான் நின்னேன். நான் இல்லைன்னா நான் ஓரம் குன்னக்குடி காகே அப்படின்னுட்டே வருவாரு.
வாஜ்பாய் ஐயா கூப்பிட்டு. டெல்லியில அப்பா வந்து ஒரு பக்கம் வாஜ்பாய் ஐயாக்கும் அவங்களுக்கும் போய் வாசிச்சிருக்காங்க, இங்க அப்துல் கலாம் ஐயாக்கும் போய் வாசிச்சிருக்காங்க. கூடவே ஒரு மகளா நீங்க எல்லா
வெங்கட்ராமன் அவர் அந்த பிரசிடென்ட், அவரோட வீட்லயும் போய் வாசிச்சிருக்கோம்.
மகளா எல்லா இடத்துக்குமே கூட போயிருக்கீங்களே நீங்க. அது அந்த பிணைப்பு நீங்க ஆரம்பத்தை சொன்னீங்கல்ல, அவ்வளவு அந்த அளவுக்கு அப்பாவுக்கு நான் இல்லாம இருக்க மாட்டாரு.
<laughs> இல்ல மோஸ்ட்லி அம்மா எல்லா இடத்துக்கும் அப்பாவோட போவாங்க. நான் நம்ம எங்க 5 பேர்ல நான் எல்லா இடத்துக்கும் நிறைய போயிருக்கேன்.
நிறைய போயிருக்கீங்க நீங்க.
ஆமா.
சோனியா காந்தி அவர்களோட போட்டோவும் பார்த்தேன் நானு.
ஆமாமா. அவங்களும் அப்பாவோட ஃபேன் தான். அந்த இது ஒரு விருந்துக்கு இது பண்ணபோது அங்க பார்த்தாங்க. அப்ப எடுத்த ஃபோட்டோ அது.
கட்சி பேதம் இல்லாம எல்லா இல்ல இல்ல
அவருக்கு அவர் சொல்றார், நான் sivaji பாட்டு வாசிப்பேன், mgr பாட்டு வாசிப்பேன், எனக்கு ஒண்ணும் இது இல்லைன்னு சொல்றாரு அப்பவே. ம்.
எல்லாருக்குமே அந்த நட்பு இருந்திருக்கு. அவருக்கு எல்லாருக்குமே பிடித்த ஒரு ஆளா தான் இருந்திருக்கிறாரு.
ஆமாமா. ஆமாமாமா.
ஐயா வந்து தன்னோட இறுதி காலம் வரைக்கும் ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு. இப்ப என்ன சொல்ல போனா அந்நியன் படத்துல கூட நம்ம திருவையாறுன்னு காட்டும் போது அப்பா அதுல இருப்பாங்க.
ஆமா.
இதுல கிட்டத்தட்ட அவர் 70 வயதுல இருக்கும்போது ரொம்ப ஆக்டிவா இறுதி காலம் வரைக்கும் அந்த அளவுக்கு எவ்வளவு ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணிருக்காரு அப்பா?
<laughs> ஒண்ணு அவர் பாட்டுல போயிண்டே இருப்பார். உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டே எங்களுக்கு தெரியாது.
அது உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீட்டில் அவர் ரெஸ்ட் எடுத்ததே கிடையாது.
நீங்க
எங்களுக்கு தெரியவும் தெரியாது. அந்த அவர் பாட்டில் கச்சேரிக்கு போகிறது தான் எங்களுக்கு தெரியும். கச்சேரி போகிற ரெடி ரெடி கிளம்பியாச்சா அப்படின்ட்டு அது மாதிரி அந்த பறந்துட்டே இருப்பார். அந்த காலம்பரம் ஆச்சுன்னா அங்கே போகிறது இங்கே போகிறது ரெக்கார்டிங் போகிறது. எங்கள் அப்பா வந்து ஒரு அஷ்டாவதானின்னு சொல்லுவேன். ஏன்னா இயலிசை நாடகமன்றத்தில் இதுவாக இருந்தார், தலைவராக இருந்தார், ராக ஆராய்ச்சி மையத்தை நடத்தியிருந்தார், தன்னுடைய ப்ரோக்ராம்களுக்கு போயிட்டு இருந்தார். ஆல் இண்டியா ரேடியோவில் நிறைய இது பண்ணியிருக்கார். பள்ளு பாடுவாமே முதல்ல அப்பா தான் பண்ணது. சேர்ந்து இசை ஃபஸ்ட்டு அப்பா தான் பண்ணது. இந்த இப்போ சன் டிவியில் பார்த்தா ஆரம்பத்தில் வணக்கம் தமிழ் அது இது எல்லாமே ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் அப்பா தான் பண்ணியிருப்பார்.
Correct correct correct.
அது மாதிரி நம்ம ஜெயா டிவியில் கூட இந்த ராக ஆராய்ச்சி மையம் ஒரு வார வாரம் பண்ணி ஒரு ஒரு ராகங்களை பற்றி இது பண்ணி அதில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு. அதை வயலின் பேசுகிறது அப்படின்னு சொல்லி ஜெயா டிவிலே ஒரு ப்ரோக்ராம் வந்தது அப்பாவை பற்றி. ஸ்ரீலங்கா போயிருந்தோம். அப்போ அங்கே இருக்கிறவங்க நாங்கள் சின்ன ஆடி இதில் பண்ணிட்டோம் ப்ரோக்ராமை, பெரிய ஓப்பன் இதில் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா யாழ்ப்பாணத்தில் கச்சேரி 22 வருஷம் கழிச்சு அப்பா இருக்கார் அது யாழ்ப்பாணம் கச்சேரி.
ஓ வா,
உடனடியாக ஏற்பாடு பண்ணி உடனே கவர்மெண்ட்ல ஏற்பாடு பண்ணி பப்ளிக் பிளேஸில் பெரிய அளவு பண்ணியாச்சு. பண்ணும்போது பார்த்தா சாயங்காலம் நாங்கள் கச்சேரி கிளம்ப பார்த்தா காரை ஃபுல்லாக ஒரு கூட்டம்னா அவ்வளோ கூட்டம், என்னென்ன தெரியல, போட்டு டப்பு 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 டப்புன்னு கதவை தட்டுறாங்க. எங்களுக்கு ரொம்ப என்ன ஏதுன்னு தெரியல, ரொம்ப பயந்துட்டோம். என்ன ஸ்ரீலங்கானா இப்போ ஏதாவது நம்மள ஏதாவது பண்ணிட்டு போகிறா ஏதான்ட்டு எல்லாரும் இவர் உட்கார்ந்தார். எதுக்காக தட்டுறாங்க? இல்லை இல்லை நீங்கள் துப்பாக்கியில் ஒன்றும் வேண்டாம், அவள் எதுக்காக பண்ணுறான்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம் அப்படின்னு அப்பா ரொம்ப இதுவாக சொல்கிறாரு. அவருக்கும் ஒரு இதுவாக இருந்தால் கூட சொல்கிறாரு, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், ஏன் தட்டுறா என்ன அப்படின்ட்டு. அங்கே போனால் அதுக்கப்புறம் மெதுவாக கதவை திறந்தா போட்டா போட்டி போட்டுன்னு அப்பா காலில் விழுறாங்க. தெய்வமே உங்களை பார்க்குறோமே நாங்கன்னு. ஓ பாசத்துலேயே நாம அவங்களே பயந்துட்டாங்க, இவங்க எதுக்கு பப்ளிக் இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு.
பாசத்துலயா
அங்க இருக்கிறவங்களுக்கு ஆர்கனைசர்ஸே ப்ரோக்ராம் அவங்களே பயந்துட்டாங்க. அவ்வளோ பேர் போட்டு நிறைய பேர் வந்து அப்பாவை ப்ரொடெக்ட் பண்றதுக்குள்ள என்னையும் நானும் இப்படி நின்றுருக்கேன், எங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்குள்ள போர் போர்னு ஆயிடுது. பண்ணி இதை பண்ணி எங்களுக்கு ப்ரோக்ராம் போக முடியல மேடைக்கு, அந்த கூட்டத்தை தாண்டி. அதுக்கப்புறம் ஏதோ பண்ணி இதை பண்ணி இங்கே காரை ஏதோ கடிச்சு மோட வரைக்கும் அப்புறம் கார் எடுத்துன்னு போற மாதிரி ஆயிடுது.
கார் எடுத்துட்டு போற.
போயிட்டு அப்படியே 4 படி ஏறி உட்காந்தா நிஜம் அந்த கூட்டத்தை பார்த்தா உண்மையாவே அந்த கடலா கடல் அலையாங்கிற மாதிரி கூட்டம். ஒரு ஒரு பாட்டும் அவங்க விரும்பி கேட்கறதா. அப்போ எவ்வளோ நம்ம கிட்ட அவங்க இதுவாக இருந்திருக்காங்க. அந்த கிளாப்ஸு, அந்த அன்பு, அந்த இப்ப மறக்கவே முடியாது. இங்கே நம்ம இதுல எல்லா கோவில் கச்சேரிலையும் பார்த்தா மரத்து மேல கூட்டம் இருக்கும், செவத்து மேல கூட்டம் இருக்கும், அங்கே இருக்கும். ராத்திரி 10 மணி 9 மணிக்கு ஆரம்பிச்சா காலம்பரம் 3:30 4 வரைக்கும் வாசிப்பார்.
கன்டினியூஸா என்ன
கான்ஸ்டன்ட்டா 5 ஹவர்ஸ். அது மாதிரி வலைப்பட்டி கச்சேரியா இருந்தாலும் சரி, எல்லாம் தவுலுக்கு எப்படி நீங்க 4, 5 மணி நேரம்லாம் முதல்ல தவுலுக்கு வாசிக்கிறதே நிறைய எதிர்ப்பு இருந்தது. எப்படி உங்களால இந்த சவுண்டும் அந்த சவுண்டும் மேட்ச் ஆகும்னு. அதில் சாதனை பண்ணி காமிச்சார். அதுக்கப்புறம் அதில் 3000 கச்சேரி மேலே பண்ணார். இப்போ அது என்ன எங்கே பண்ணாலும் ஒரு மரத்தில் செவத்துல எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். சார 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 சாரியா வெளியூர்கள்லேருந்து வருதெல்லாம் அது அதெல்லாம் ஒரு சந்தோஷமான நினைவுகள்.
மலரும் நினைவுகள் தான் அது எல்லாமே.
மறக்கவே முடியாது. அந்த ஜனங்களோட அன்புக்கு அந்த பாசத்தை மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் ப்ரோக்ராம், மெல்பர்னில் முதல் வாரம் ப்ரோக்ராம் நடந்தது. ரெண்டாவது வாரம் சனிக்கிழமை, ஆமாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிட்னியில் ப்ரோக்ராம். அங்கே போயிட்டு ப்ரோக்ராம்லாம் ஆனோடனே வெளியில் டிவியெல்லாம் வச்சாங்க. நிறைய ஜனங்கள் கூட்டம் ஃபுல்லு. அவங்க வந்து யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு லைவாக நாங்கள் நேராக பார்த்து கேட்கணும், நேராக பார்த்து கேட்கணும்னு திடீர்னு ஆர்கனைஸ் பண்ணி திருப்பி அடுத்த வாரம் பண்ணி அதே இடத்துல ரெண்டாவது கச்சேரி பண்ணார் அப்பா. அந்த கூட்டம் தாங்க முடியாமல் செகண்ட் டைம் அவங்களுக்கு டிக்கெட்ஸ் இது பண்ணி
அவ்வளோ ரசிகர்கள் இருந்தாங்க. இந்த வயலின்
எங்கேயும் இப்படிதான். லண்டன்ல ப்ரோக்ராமு அப்பாவுக்கு பெங்களூர்ல இங்கே கச்சேரி வச்சுட்டு இருந்தார் மறுநாளே. அங்கே போனால் அவருக்கு நெக்ஸ்ட் வீக் அவரோட டாக்டருக்கு மேரேஜ்னு அப்பாவுக்கு, அப்பா ஏதோ பணத்துக்காக தான் கச்சேரிக்கு வர மாட்டேங்கிறாக்கா, இல்லை எனக்கு ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு அப்பா சொல்லவும், சரி இதை வந்துடுறேன் அப்படின்னுட்டு அவர் போயிட்டார். போயிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்குலாம் வந்துட்டு இப்படி கொட்டுறாரு 5 லட்சம் ரூபாய். எதுக்கு, என்னது எதுக்குன்னு. இல்லை இல்லை நீங்கள் என்ன அமௌண்ட்டுக்கு இவ்வளோ கொண்டு வந்திருக்கேன், எவ்வளோ வேணாலும் தரேன், நீங்கள் அதை என் பொண்ணு கல்யாணத்துக்கு. அப்போ என் பொண்ணு என்ன பெங்களூர்ல கச்சேரிக்கு இந்தாங்க நம்பர், நீங்களே கேட்டுக்கோங்க, நான் இருந்தேன்னா நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு. அவ்வளோலாம் அன்பா இந்த அவங்க குரூப் எல்லாரும் அவ்வளோ அன்பு வச்சு இது பண்ணாங்க. பணத்துக்காகலாம் நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன், எனக்கு ப்ரோக்ராம் இருந்தது. அப்புறம் இங்கே வந்து பெங்களூர்ல பண்ணாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்கு.
என்
நிறைய கச்சேரிகள் பார்த்தா 3 சத்திரத்துல 3 டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்பா என்னைக்கு ஃப்ரீயா இருக்காருன்னு. அப்பா போகும்போது பார்த்தா, அப்பா இந்த செப்டம்பர் செத்து பண்ணானா அடுத்து இப்போ அந்த வார்த்தை சொல்லக்கூட எனக்கு இதுவா இருக்கு. இந்த செப்டம்பர்னா அடுத்த நவம்பர் டிசம்பர் வரைக்கும் அப்பாவுக்கு கச்சேரி புக் ஆயிருந்தது.
புக் ஆயிருந்துச்சா?
இதை மாதிரி யாருக்குமே ஆகல, எல்லாருமே சொல்லுவா.
ஓ! வாசிச்சுட்டே தான் இருந்தாங்க இறக்குற வரைக்குமே ஐயா.
ஆமாம் மாமா, அதுக்கு நாங்கள் ஒரு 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 மாதம் முன்னாடி கச்சேரி இருந்தது. 1.5 மாதம் முன்னாடி இங்கே ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தோம். ஜெயலலிதாமா வந்திருந்தாங்க அந்த கல்யாணத்துக்கு. உட்காந்து ஃப்ரண்ட்ல உட்காந்து ஃபுல்லாக கேட்டுட்டு தான் போனாங்க அப்பா ப்ரோக்ராம்.
தங்கமயில் வழங்கும் கோல்டன் நவம்பர் கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு 10 கிராம் தங்கத்திற்கும் 4000 முதல் 6000 ரூபாய் வரை சிறப்பு தள்ளுபடி. இச்சலுகை நவம்பர் 30ஆம் தேதி வரை மட்டுமே. தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.